ஹாய் நண்பர்களே, வணக்கம். ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இங்கே மாஷால்லா நல்லா இருக்கேன். அண்ட் உங்கள் ஊர்லலாம் வெயிலுங்க எப்படி இருக்குது? இங்கே வெயில் செம்மையாக கொளுத்துது. மத்தலப் வெளியிலேயே போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அவ்வளோ வெயில் இருக்குது. சரி, இன்றைக்கி மே ஃபஸ்ட் ஆச்சே, நம்ம வெளியில் போய் நம்ம ஊர் மக்களுக்கு, என் மக்களுக்கு ஏதாச்சும் புது இடத்த காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி, அதுவும் இல்லாத என் நேபர்ஸும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம ஒரு வாட்டி shopping போகலாம் shopping போகலான்ட்டு. ஸோ நான் என்னோடய ரெண்டு நேபர்ஸுங்க எல்லோரும் சேர்ந்து dadar போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மே ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆகுது. ஆனால் ட்ரெயின் எவ்வளோ ரஷ்ஷு பார்த்தீங்களா? மே ஃபஸ்ட்டு அன்றைக்கி ஆஃபீஸு ஸ்கூல் எல்லாமே லீவ். அப்படி இருந்தே ட்ரெயின் இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. சாண்ட்விச் ஆக்கிட்டாங்க. முதல்ல அப்படியே போட்டு நசுக்கி ஒழியாக்கி பொம்பளைங்கள்லாம் அவ்வளோ சண்டை. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அப்படி சண்டை பிடிக்க வருவாங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன், என்னடா இது லேடிஸ்லேருந்து இவ்வளோ சண்டை போடுறாங்கன்ட்டு. அதுக்கு என் நேபர் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு வாட்டி முடி இழுத்து போட்டு கூட அடிச்சுப்பாங்க, அவ்வளோ சண்டை ஆகும்னு சொன்னாங்க. ஐயோ இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு நினச்சிட்டு சரி ஏறிட்டோம், அமைதியாக போய் நல்லபடியாக ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டேன். சீட்டு வேறு கிடைக்கல, பயங்கர இது நின்றுட்டு கஷ்டப்பட்டு பண்ணி என்னோடய நேபர் தான் இந்த வீடியோ எடுத்தாங்க. Thank you thank you so much Visakha. ஏன்னா அவங்க குழந்தை வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஈஸியாக சீட் கிடச்சிச்சு. ஸோ அவங்க சொன்னாங்க, கொடுங்க பாபி நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. ஸோ அட்லாஸ்ட் எனக்கும் ஒரு சீட்டு கிடச்சிச்சு. ஸோ எனக்கு வந்து தானேயில் சீட்டு கிடச்சிச்சு, எனக்கும் என்னோடய இன்னொரு நேபருக்கும். ஸோ உட்காந்துட்டு ஒரு வழியாக, அப்போ கூட எங்கே மேலே மேலே வந்து விழுந்துருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக dadar ரீச் ஆகிட்டோம். ஸோ ஸ்டேஷனை வந்து பார்த்திங்கன்னா படிக்கிட்டு நின்று நான் எடுத்தேன். இதுதான் dadar மார்க்கெட்டு. படிக்கிட்ட வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறத்திங்க ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. கீழே வந்து பூக்கடை. ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் வெளி வெளியில் வந்தோடனே பூக்கடை விற்கும். கலர் கலராக பூங்க, பூஜைக்கு ஏற்ற பூங்க, சாமந்தி, எல்லா கலர் சாமந்தியும் கிடைக்கும். ரெட், ஆரேஞ்ச், ஒயிட், பர்பிள், அப்புறம் ரோசஸ், பஞ்ச் ஆஃப் ரோசஸ், மல்லிகைப்பூ. இங்கே மட்டும்தான் வந்து ஜாதி மல்லியும் கனகாமரமும் கிடைக்கும். பாக்கி எங்கேயுமே வந்து அவ்வளோ ஈஸியாக கனகாமரம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கவே கிடைக்காது. அண்ட் ஜாதி மல்லி கூட ரொம்ப ரேராக ஒரு சில லோக்கல் ஸ்டேஷன்ஸில் விற்கும். பாக்கி மல்லிகைப்பூ கிடைக்கும் லோக்கல் ஸ்டே எல்லா லோக்கல் ஸ்டேஷன்ஸ்லேயும். ஸோ இங்கே எல்லா வகையான பூங்களும் இங்கே கிடைக்கும். இது பார்த்திங்களா பலாப்பழம் மாதிரி இருக்குல்ல, பட் இது பலாப்பழம் இல்லை, இது ஏதோ சம்மங்கே ஏதோ ஒரு பூ சொன்னா என்னோட நெய்பர். ஸோ அந்த பூ இது. ஸோ இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பூக்கடை தான். இங்கே பார்க்கறதுக்கு வீடியோ எப்படி இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா நான் போகும்போது அவ்வளோ ரஷ்ஷு, நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை, செம்ம வெயில், எப்பாடியோ ஏன்டா வந்தோம்னு சொல்லி ஆயிடுச்சு, அவ்வளோ இதுவாகிடுச்சு.
சரிண்ணா நம்மளோட மக்களுக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, ஏதாச்சும் இடம் காட்ட முடிஞ்சாச்சு காமிக்கலான்னு சொல்லி தான் வந்தேன் நான். உங்களுக்காக தான் மெயினாக வந்ததே இங்கே. அண்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நான் வீடியோ போடுறேன், அதுக்கேற்ற ஊதியம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் மக்களே. வீடியோஸ் போடுறேன், vlogs போடுறேன், ஆனால் வியூஸு ரொம்ப கம்மியாக வருது, சப்ஸ்கிரிப்ஷனும் ரொம்ப கம்மியாக வருது. ஸோ தயவு செஞ்சு என்னோடய ஹார்ட் ஒர்க்காக ஹார்ட் ஒர்க்கை பார்த்தாச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்னோடய எனக்கு நல்லா வியூ சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் சாமந்தி, அது பக்கத்தில் இருக்கிறது சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கிற இது. என் நெய்பர் பூரா இருப்பாருங்க குழந்தை தூக்கி, அவங்க ஒய்ஃப் தான் வந்து ஆக்சுவலி வீடியோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஃபுல்லாக மல்லிப்பூ கடை, சாமந்தி கடை முடிஞ்சிச்சு இல்லையா, சாமந்தி ரெட் ரோஸு. ஸோ நெக்ஸ்ட்டு மல்லிப்பூ கடை வரும். ஆ அண்டு தயவு செஞ்சு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் போடுற ஹார்ட் ஒர்க் ஏற்ற மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரூட் கிடச்சுன்னா ஒரு நிம்மதியாக நாங்களும் நெக்ஸ்ட் வீடியோ போ போடுவேன். ஆனால் வியூஸ் இல்லை சப்ஸ்கிரைபர் வரும்போது கொஞ்சம் ரொம்ப டிமோட்டிவேட்டிங்காக இருக்குது. ஏன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கப்போ கூட நாங்கள் வீடியோ போடுறோம், அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் வரலன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா. ஸோ தயவு செஞ்சு என்ன உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி, உங்களை ஒருத்தியாக நினச்சி, உங்கள் ஃப்ரெண்டாக நினச்சி என்னோடய சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனக்கும் ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ இது வந்து குர்த்தி மா குர்த்தி கடை. ஸோ பூக்கா கடை முடித்து வெளியில் வந்தோடனே இதுதான் ஃபஸ்ட் குர்த்தி ஷாப். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் குர்த்தி வந்து மட்டும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். என் நெய்பர் சொல்கிறாங்க பாருங்கள், பாபி இதை பற்றி போடுங்க, இதை பற்றி சொல்லுங்கன்ட்டு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு குர்த்திங்கெல்லாம். இரநூறுபா தான் குர்த்தி. அண்டு செட் வந்து பார்த்தீங்கன்னா குர்த்தி டாப் வந்து பார்த்தீங்கன்னா four hundred rupees. Palazzo, leggings எல்லாமே இருந்துச்சு. வெறும் துப்பட்டா, துப்பட்டா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். ஸோ ஒரு ஒரு இது செட்டு வந்து ஒரு ஒரு விலை. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஷாப். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான காகுல்ஸ், அப்புறம் ஹேட்டு, கேப்பு அதெல்லாம் விற்றுட்டு இருந்துச்சு. இது வந்து செருப்பு கடை. ஸோ இந்த செருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வீடியோவில் எப்படி இருக்குது, நேரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எத்தனிக் வேர்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போகும் அந்த இது. ஸோ அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் செருப்பு கடை. அப்போ தான் ஒரு ஒரு கடையை வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து குழந்தைங்களுக்கான செருப்பு கடையாக இருந்துச்சு. ஸோ நிறைய இது வந்து எங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியல. நிறைய இடம் போகணும், ஆனால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏன்னா வந்து செம்ம ரஷ்ஷு, நிற்கிறதுக்கு முடியல, வீடியோ எடுக்க முடியல, மெயின் ரோடு வேறு. ஸோ அதனால நிறைய வீடியோ வந்து எங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் போனோன்னா கிளியர் கட்டாக நான் உங்களுக்கு ரெக்கார்ட் எடுத்து இது நீங்கள் ஓகே இது நல்லா எனக்கு இது வந்துச்சுன்னா உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். செகண்ட் பார்ட் நான் இந்த dadar இது போடுறேன். அண்ட் இது இன்னொரு குர்த்தி கடை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் குர்த்தி ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. என்னோட நேபர் கையில் இருப்பாங்க. பட் அது அவங்களுக்கு வந்து அவ்வளோனா அது பிடிக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா தாதரில் ஒரு ஜெயின் டெம்பிள் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட் வந்து புறா கூண்டோட இது இருக்கும். இது வந்து இந்த புறாங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் பறக்கிறது. இங்கே நிறைய ஷூட்டிங்ஸ் அதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ shopping முடிச்சுட்டோம். சரி ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் இது பாருங்கள் எப்படி சூப்பர் பறக்குதுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. தயவுசெய்து சேனல் சப்ஸ்கிரைப்.